ஒரு கூடாரமாக இருக்கு இதுக்கு நீங்கள் தான் ஆசாரியர் இதுக்கு நீங்கள் தான் வந்து ராஜா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் நீங்கள் செய்து ஸ்தோத்திரம் பண்ணிடுங்க நான் அதிகமான வார்த்தைகளை சொல்லி நேரத்தை கடத்த விரும்பவில்லை சோத்திரம் பண்ணிடுங்க எனக்காக இல்லை உங்களுக்காக இல்லை படைத்த தேவனுக்காக இந்த படுவாவை என்ன செஞ்சுட்டான் நான் கட்டினா பாபிலோன் என் மகிமின் பிரிஸ்தாபத்துக்கு என்று நான் கட்டினா பாபிலோன் எப்பொழுது நான் என்ற எண்ணம் வருகிறதோ நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க முடியாது அப்போ என்ன ஒன்றா வாயிலேருந்து வர வார்த்தை நல்ல அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தில் இருப்பாங்க மனம் திரும்பி ஞான எடுப்பாங்க திடீர்னு என்ன பித்து வரும்னு கேட்டால் எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க இவன் பண்ணிட்டான் அந்த பழைய வாழ்க்கையில் பேசின பேச்சே வரும் அவன் பண்ணிட்டான் இவன் பண்ணிட்டான் எதிர் வீட்டுக்காரன் பண்ணிட்டான் பின்னாடி வீட்டுக்காரன் பண்ணிட்டான் பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சுற்றிலும் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு அமாவாசைக்கு இது பண்ணுறாங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கு இது பண்ணுறாங்க அட வெக்கமே இல்லையா உனக்கு அதெல்லாம் அதுலேருந்து தான் விடுதலை பண்ணு வந்தாச்சு இப்போ நீ தேவனே மகிமைப்படுத்துன்னு சொன்னால் தான் என்ன வருது மாயத்துக்கும் மந்திரிகத்துக்கும் பேய்க்கும் பிசாசுக்கும் முக்கியத்துவம் இவன் நாவார சொல்லுகிறான் மனதார பேசுகிறான் இதெல்லாம் இருந்துச்சுயா எங்களுக்கு அந்த கற்றிலிருந்து கத்தர் விடுதலை கொடுத்தார் அந்த தேவனுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன் தேவனை மகிமைப்படுத்தும்படி அதை நான் செய்கிறேன் ஸ்தோத்தரிக்கிறேன் அடிப்படை ஸ்தோத்துகிறோம் இப்படி மகிமைப்படுத்துங்கன்னு சொன்னால் இன்னும் மாயம் மந்திரம் சுந்த ஏதாவது ஒன்று பேசக்கூடாது நம்ம என்ன உங்களுடைய வாழ்க்கை கத்தருடைய கருத்தில் இருக்குன்ற நிச்சயம் இருக்கணும் பயபக்தி இருக்கணும் இந்த மனுஷன் அப்படி சொன்னோன்னே என்ன ஆயிடுச்சுனாக்கா தள்ளப்படுகிறான் தள்ளப்பட்டும் சிலதுக்கு தெரியாது இதோடைய படுக்கையே ஒரு மாற்றி அமைக்கப்படுகிறது தள்ளப்பட்ட மனுஷனுடைய படுக்கை மாற்றி அமைக்கப்படுகிறது முக்கியத்துவம் தேவனுடைய மகிமையை பறவைக்கு ஒரு ரூபமாக மிருகங்களுக்கு ரூபமாக என்னென்னலாம் செய்து கொண்டிருப்பாங்க தெரியுமா ஜனங்க அதுக்கு ரெண்டு ரெண்டு வாசனும் வைப்பாங்க மகிமையை நீங்கள் சரீரத்தில் தரித்து காணப்படணும் ஆத்மாவில் விஸ்வாசம் தேவ மகிமை காண்பாய் நீங்கள் அது விசுவாசிக்கிறது மகிமை கொண்டு வருகிற அளவுக்கு அந்த விசுவாசம் இருக்கணும் நாளைக்கு காலையில் தேவைகளுக்காக மட்டும் அந்த விசுவாசம் இல்லை நம்ம பில்ஸ் கட்டுறதுக்காக மட்டும் இல்லை விஸ்வாசம் சூப்பர் சு சுப்ரிமெஸி உச்சக விசுவாசம் உச்சகட்ட தேவ மகிமை பூமியில் கொண்டு வர வேண்டும் உங்க விஸ்வாசமே நோ பிரேயர் இது ஜபாலா இல்லை உங்க விசுவாசம் உங்க விசுவாசம் மறுபடியும் சொல்றேன் ராசுன்னு மறித்து விட்டான் நீ விசுவாசால் தேவ மகிமை காண்பாய் அந்த மகிமை வருகிறது உயிர்த்தோடைய வல்லமை நிறைவேறுகிறது அப்போ இருக்கிற அதுக்கப்புறம் தான் எழுந்த